Pudukkottai ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் நாள் மாவட்டமாக மலர்ந்தது. இதற்கு முன்பு திருச்சி மாவட்டத்தில் ஒரு வருவாய் கோட்டமாக இருந்தது. தொண்டைமான் மன்னர்களின் முடியாட்சியில் இருந்த புதுக்கோட்டை சமஸ்தானம் மார்ச் மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒன்றுபட்ட இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. தமிழகத்தின் பதினைந்தாவது மாவட்டமாக புதுக்கோட்டை உருவான போது புதுக்கோட்டை வருவாய் கோட்டத்துடன் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து கந்தர்வக்கோட்டை, அறந்தாங்கி, கீரமங்கலம் ஆகிய பகுதிகள் இணைக்கப்பட்டு புதுக்கோட்டை மாவட்டம் உருவானது. தற்போது புதுக்கோட்டை, அறந்தாங்கி மற்றும் இலுப்பூர் ஆகிய மூன்று வருவாய் கோட்டங்களையும் குளத்தூர், இலுப்பூர், பொன்னமராவதி, விராலிமலை, ஆலங்குடி, புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, கரம்பக்குடி, அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் மற்றும் மணமேல்குடி ஆகிய பன்னிரண்டு தாலுகாக்களையும் கொண்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் எழுநூத்தி அறுபத்தி மூன்று வருவாய் கிராமங்கள் உள்ளன. இந்த மாவட்டத்தின் பரப்பளவு நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு சதுர அடி. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்குப்படி பதினாறு லட்சத்து பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் மாவட்டத்தில் வசிக்கின்றனர். விவசாயத்திற்கு பெரும்பாலும் மழையையே நம்பி இருக்க வேண்டியுள்ளது. மாவட்டத்தில் சுமார் ஆறாயிரம் கண்மாய்கள் உள்ளன. இந்த கண்மாய்கள் விவசாயத்திற்கு பெரிதும் துணை நிற்கின்றன. தமிழகத்தின் நிலப்பகுதிகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என வழங்குவது தொன்று தொட்ட வழக்கம். புதுக்கோட்டை மாவட்ட நிலப்பகுதிகளையும் இந்த அடிப்படையில் பிரிக்கலாம். குறிஞ்சி, முல்லை நிலப்பிரிவுகள் குளத்தூர் மற்றும் திருமயம் வட்டங்களிலும், மருத நிலப்பிரிவு ஆலங்குடி வட்டத்திலும், அறந்தாங்கி கடற்கரை பகுதி நெய்தல் நிலமாகவும் இருக்கிறது. ஆனால் வறட்சி நிறைந்த இப்பகுதிகள் பெரும்பாலான ஆண்டுகளில் பாலையாக காட்சியளிக்கும். புதுக்கோட்டை எப்போதுமே வறட்சியின் பிடியிலேயே இருந்து வந்துள்ளது. இதனால் இம்மாவட்டத்தின் பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் வெள்ளாறு, குண்டாறு, பாம்பாறு, அஞ்ஞான விமோச்சனியாறு, உய்யகொண்டானாறு, அம்புலியாறு, கோரையாறு, சூரையாறு என காட்டாறுகள் ஓடுகின்றன. பெரும் மழைக்காலங்களில் மட்டுமே இவற்றில் தண்ணீர் ஓடும். மாவட்டத்தில் பல இடங்களில் உள்ள கருங்கல் குன்றுகள் மலைகள் என்று அழைக்கப்படுகின்றன. பல ஊர்கள் மலை என்ற அடைமொழியுடன் விளங்குகின்றன.
குடுமியான்மலை, நார்த்தாமலை, விராலிமலை, தேனிமலை, பிரான்மலை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக உயரமான குன்று பிரான்மலையில் உள்ளது. நார்த்தாமலையில் பரந்து காணப்படும் குன்றுகளில் நல்ல வகை கருங்கல் கிடைக்கிறது. செவலூர், அம்மாசத்திரம், குன்னத்தூர் மலை, செம்பாட்டூர், விராலிமலை, நெடுங்குடி, குடுமியான்மலை, திருக்கோகர்ணம், வையாபுரி, குமாரமலை, குன்னாண்டார்கோவில், மலையடிப்பட்டி, அரிமளம், திருமயம், சித்தன்னவாசல் ஆகிய இடங்களில் சிறிய கருங்கல் குன்றுகள் உள்ளன. நார்த்தாமலையில் உள்ள சிறு குன்றுகளில் பல வகையான மூலிகை செடிகள் காணப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆதி மனிதன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வாழ்ந்ததற்கான அறிகுறிகள் கிடைத்துள்ளன. பழைய கற்கால கல்லாயுதம் ஒன்று திருமயம் வட்டம் குருவிகொண்டான்பட்டியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது சுமார் இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகும். புதுக்கோட்டையை சுற்றியுள்ள இயற்கை குகைகளும் பாறை இருக்கைகளும் மனிதன் தொன்று தொட்டு இப்பகுதியில் வாழ்ந்து வந்திருக்க வேண்டும் என்பதற்கு மேலும் சான்றாக இருக்கிறது. புதுக்கோட்டை தொண்டைமான் அரசின் முன்னோர்கள் பரந்த தமிழ்நாட்டின் வடக்கு பகுதியில் உள்ள தொண்டை மண்டலத்தின் திருப்பதி பகுதியிலிருந்து வந்தவர்கள். இவர்கள் பதினேழாம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் தமிழகத்துக்கு வந்த விஜயநகர மன்னர்களோடு உடன் வந்தவர்கள். இவர்களில் ஒருவர் உள்ளூர் தலைவர் பல்லவராயரிடமிருந்து நிலம் பெற்று கரம்பக்குடி மற்றும் அம்புக்கோவில் பகுதிகளில் அரசரானார். தொண்டைமான் வம்சாவளி என்ற தெலுங்கு செய்யுள்படி இவர்கள் இந்திர வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்களின் முதல் அரசர் பச்சை தொண்டைமான் ஆவார். இவருக்கு அடுத்து வந்த ஆவடிராய தொண்டைமான் விஜயநகர அரசன் மூன்றாம் வேங்கடராயரின் ஆதரவு பெற்ற தனது அரசு பரப்பினை விரிவாக்கிக் கொண்டதோடு ராயர் பட்டமும் பெற்றார். இவரும் இவருக்கு பின் வந்தவர்களும் விஜயநகர மரபினை பின்பற்றினர். இவரது மகன் ரகுநாத ராய தொண்டைமான் தஞ்சாவூர் நாயக்கர் மற்றும் திருச்சிராப்பள்ளி ரங்க கிருஷ்ண முத்து வீரப்ப நாயக்கரின் நட்பினை பெற்றார். ராமநாதபுரத்தை ஆண்ட விஜய ரகுநாத கிழவன் சேதுபதி தொண்டைமான் சகோதரி கதலி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டார். இத்திருமணமானது இரண்டு அரசர்களின் நட்பை உறுதிப்படுத்தியது. சேதுபதி தொண்டைமானுக்கு வெள்ளாற்றுக்கு தெற்கே உள்ள நிலப்பகுதியை அளித்தார். இவ்வாறு புதுக்கோட்டை அரசின் நிலப்பகுதி விரிவடைந்தது. இது புதுக்கோட்டை ராஜ்யத்தில் சேதுபதியின் பங்கு மற்றும் தொண்டைமான் அரசின் விரிவாக்கத்தை குறிக்கிறது. ரகுநாத ராய தொண்டைமான் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது வரை புதுக்கோட்டை ராஜ்யத்தை அரசாண்டார். புதுக்கோட்டையில் ரகுநாத ராய தொண்டைமான் அரசாண்ட பொழுது திருச்சிராப்பள்ளி நாயக்கர் அரசர் ரங்ககிருஷ்ண முத்து வீரப்பர் ஆதரவுடன் நமன தொண்டைமான் குளத்து பகுதியின் தற்போதைய குளத்தூர் தாலுகா அரசராக விளங்கினார். இவ்வாறு குளத்தூர் தனி அரசாக குளத்தூர் தொண்டைமான்களால் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரை ஆளப்பட்டது. பின்னர் இது புதுக்கோட்டையுடன் இணைக்கப்பட்டது. ரகுநாதர் போர் வெற்றிகள் மூலம் மேலும் சில பகுதிகளை கைப்பற்றி குளத்தூர், ஆலங்குடி மற்றும் திருமயம் தாலுகாக்களை உள்ளடக்கியதாக தனது அரசை விரிவாக்கினார். புதுக்கோட்டை சமஸ்தானம் இதுவே. விஜய ரகுநாத ராய தொண்டைமான் தொண்டைமான் வம்சத்தில் இரண்டாவது அரசர். இவர் காலத்தில் இந்தியா முழுவதும் முகலாயர்கள் வசம் இருந்தது. செஞ்சி, தஞ்சாவூர் மற்றும் மதுரை நாயக்கர்கள் மற்றும் சிறிய பாளையக்காரர்கள் முகலாயர்களுக்கு கட்டுப்பட்டு ஆட்சி செய்தனர். தென்னிந்தியாவில் முகலாயர்களின் பிரதிநிதியாக ஹைதராபாத் நிஜாம் விளங்கினார். இவர் தமிழ்நாட்டு பகுதியின் நிர்வாகத்தை ஆற்காட்டு நவாப்பிடம் ஒப்படைத்தார். கப்பம் ஒழுங்காக கட்டாத பகுதிகள் நவாப்பின் படைகளால் தாக்கப்பட்டன. ஆனால் புதுக்கோட்டை பகுதிகளுக்கு நவாப்பால் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆங்கிலேயருடனான தொண்டைமான் நட்பு அடுத்த அரசரான ராய ரகுநாத தொண்டைமான் காலத்திலும் நீடித்தது. இதனால் தொண்டைமானுக்கு வலிமையான ஹைதர் அலியுடன் போரிட நேரிட்டது. விஜய ரகுநாத தொண்டைமான் ஆங்கிலேயர்களுக்கும் நவாப்பிற்கும் தொடர்ந்து உதவினார். ராஜ விஜய ரகுநாத ராய தொண்டைமான் மிக இளம் வயதில் பட்டம் சூட்டியதால் பிரிட்டிஷ் அரசு மேஜர் ஜான் பிளாக்பர் என்பவரை அரசு பிரதிநிதியாக நியமித்தது. இவர் முன்னாளில் தஞ்சாவூர் நிர்வாகத்தை கவனித்தபடியால் மராத்திய மொழி மற்றும் மராத்திய நிர்வாகத்தை புதுக்கோட்டைக்கு அறிமுகப்படுத்தினார். ராமச்சந்திர தொண்டைமான் புதுக்கோட்டை அரசில் பல கோவில்களை புதுப்பித்தார். இவருக்கு பின் மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் தனது பதினோராவது வயதில் அரசரானார். ராஜகோபால தொண்டைமான் தொண்டைமான் மன்னர்களில் ஒன்பதாவது மற்றும் கடைசி அரசராவார். இவர் ஆங்கிலேயர்களால் தேர்வு செய்யப்பட்டு தனது ஆறாவது வயதில் முடிசூட்டப்பட்டார். நிர்வாகம் ஆங்கிலேய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டது. இக்காலகட்டத்தில் இண்டோ சாராசெனிக் திராவிடியன் கலை அம்சத்துடன் கூடிய புதிய அரண்மனை கட்டப்பட்டது. இந்த அழகிய கிரானைட் கட்டிடத்தில் தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் இயங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய விடுதலைக்கு பின் மார்ச் மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் புதுக்கோட்டை அரசு இந்திய பேரரசுடன் இணைக்கப்பட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் ஒரு கோட்டமாக விளங்கியது. தொண்டைமான் மன்னர்கள் நீண்ட அரசாட்சி முடிவுக்கு வந்தது. இப்படி தொண்டைமான் மன்னர்களால் ஆளப்பட்ட புதுக்கோட்டை மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இதே பதினாலாம் நாள் மாவட்டமாக மலர்ந்தது.
ஐம்பத்து ஓராம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும்.
புதுக்கோட்டை மாவட்ட வரலாறை பகிர்ந்ததில் பெருமை கொள்கிறது Pudugai Varalaru.